Welcome to my channel அம்மா என் தெய்வம். வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நாளைய பஞ்சாங்க குறிப்புகள். நாளை மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/4/2024 செவ்வாய்க்கிழமை. நாளைய திதி நாளை அதிகாலை காலை 4:20 மணி முதல் மறுநாள் புதன்கிழமை காலை அதிகாலை 5:54 வரை பௌர்ணமி திதி. நாளைய நட்சத்திரம் இரவு 11 மணி வரை சித்திர நட்சத்திரம், அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். நாளை நாள் முழுவதும் சித்த யோகம். நாளைய நல்ல நேரங்கள் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. நாளைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நாளைய குளிகை நேரம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நாளைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நாளைய தின சிறப்புகள். நாளை சித்ரா பௌர்ணமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதேபோல் ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருள நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. உலக புத்தக மற்றும் பதிப்புரிமை தினம் கொண்டாடப்படுகிறது. வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்களின் நினைவு தினமும் நாளை கடைபிடிக்கப்படுகிறது. நாளைய தின என்னென்ன செயல்களை மேற்கொள்ளலாம் என்று பார்ப்போம். நாளை சாலைகள் அமைக்க உகந்த நாள். மந்திர உபதேசம் பெறுவதற்கு நல்ல நாள். நோய்க்கு மருந்துண்ண சிறந்த நாள். தீட்சை கொடுப்பதற்கு ஏற்ற நாள். நாளைய தின வழிபாடுக்குரிய தெய்வம். நாளைய தினம் குல தெய்வத்தை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். நாளை கோவில்கள் என்னென்ன சிறப்புகள் என்று பார்க்கலாம். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்துள்ள நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாளைய தின சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் நாளை சந்திராஷ்டமம். இவர்களெல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. நாளை தின சிறப்பு விசேஷம் நாளை சித்ரா பௌர்ணமி மற்றும் நாளை வாஸ்து நாள். இந்த தகவலெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் புதிதாக பார்க்கும் நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அது பெல் பட்டன் அடிச்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்படி கொடுத்துக்கிட்டீங்கன்னா தான் நம்ம சேனலை எப்போல்லாம் வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடனே வந்து சேரும். வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மேலும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். வணக்கம்.